தொழுகை இல்லை என்றால் இந்த இஸ்லாத்தை விட்டும் நான் வெளியேறி விடுவேன். தொழுகையில் பொடுபோக்கு செய்தால் பெரும்பாவத்தில் நான் இருக்கிறேன். தொழுகை என்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷம், தொழுகை என்னுடைய நோய்க்கான நிவாரணி, தொழுகை என்னுடைய ரிசுக்குக்கான விஸ்தீரணம், தொழுகை என்னுடைய ரப்பை சந்தோஷப்படுத்துவதற்கான அடிப்படை, தொழுகை என்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்துவதற்கான வழி, தொழுகை என்னுடைய சொர்க்கத்திற்கான திறவுகோல், தொழுகை என் மறுமையின் முதல் விசாரணை, தொழுகை என்னை நரகத்திலிருந்து பாதுகாக்கிற கேடயம், தொழுகை என்னுடைய கபரின் சந்தோஷம் வெளிச்சம், தொழுகை என்னுடைய வாழ்க்கையினுடைய நிம்மதி, தொழுகை என்னுடைய வாழ்க்கையினுடைய மன அமைதி, தொழுகை என் ரப்பை திருப்திப்படுத்துகிற சாதனம், தொழுகை என் ரப்புக்காக நான் அடிமை என்று நிரூபிக்கிற அடிப்படையான விஷயம். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த விஷயத்தில் கூட என்னால் சரியாக இருக்க முடியவில்லை என்றால் நான் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறேன்? நான் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறேன்? நான் மௌத்தாகுவதற்கு என்ன தயாரிப்போடு இருக்கிறேன்? என்னுடைய கபரு, அந்த தனிமையின் வீடு, அந்த இருட்டறை, அந்த மண்ணறை என்னை நெருக்குவதற்கோ அல்லது எனக்காக பார்வையிட்டுகிற தூரம் வரைக்கும் விசாலமாகுவதற்கோ என் தொழுகை அல்லவா முதலில் சீராக இருக்க வேண்டும். நாம் எப்படி தொழுகிறோம்? லுஹரை அசரோடு சேர்த்து தொழுபவர்கள், அசரை மகரிபோடு சேர்த்து தொழுபவர்கள், மகரிபை இஷாவோடு சேர்த்து தொழுபவர்கள், இஷாவை படுக்கிற நேரத்தில் சோம்பேறித்தனத்தோடு தொழுபவர்கள். தொழுகைக்கான எந்த பெருமானமும் கிடையாது, எந்த பெருமானமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரிகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். முஃமின்கள் அவர்களுடைய உள்ளங்களுக்கு முன்னால், அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுவை பற்றி நினைவு கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கி போகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஈமான், அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, அல்லாஹுடைய மறுமையை பற்றிய நம்பிக்கை, அல்லாஹுடைய மலக்குகளை பற்றிய நம்பிக்கை, மறுமையில் நடக்கிற நிகழ்வுகளை பற்றிய நம்பிக்கை, மறைவான விஷயங்களை பற்றிய நம்பிக்கை உள்ளத்தில் இருக்குமானால் அல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது உள்ளம் நடுநடுங்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் தொழுகைக்கான நேரம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். உன் வாழ்க்கையில் உன் வேலைகளை விட, உன் கணவனை விட, உன் பிள்ளைகளை விட, கேவலம் உன் தூக்கத்தை விட அல்லாஹுதான் பெரியவன் என்று சொல்லுகிற வார்த்தை உள்ளங்களில் இதயத்தில் படுகிற பொழுதெல்லாம் அன்புக்குரிய சகோதரிகளே, தொழ வேண்டும் என்ற உணர்வே இல்லையே.
தொழ வேண்டும் என்ற உணர்வே இல்லையே. நிறைய பேர் ஒரு கடமைக்காக செய்து கொண்டிருக்கும். உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்களேன், தொழுகையை அது கடமை என்று உணர்ந்து அல்லாஹுக்காக நன்றி செலுத்துகிற உணர்வோடுதான் நான் தொழுகிறேன் என்று சொல்கிற எத்தனை சகோதரிகள் இருப்போம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணுகிற பொழுதெல்லாம் அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், பிலாலே எங்களுக்கு தொழுகையை கொண்டு நிம்மதியை தாருங்கள், மன அமைதியை தாருங்கள் என்று சொல்வார்களே. குர்ரத்து ஐனி பிஸ்ஸலா, என் கண்குளிர்ச்சி தொழுகையிலே தான் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. சந்தோஷத்தோடு எத்தனை பேர் சகோதரிகளை தொழுதிருக்கிறோம். இங்கிருக்கிற சகோதரிகளை பார்த்து நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று வாழ்க்கையின் அத்தனை அம்சங்களையும் அல்லாஹ் தான் செய்கிறான் என்று நம்புகிறோமே. ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன், என்னுடையதும் உங்களுடையதும் ஈமானை அளவீடு செய்வதற்காக. என்னுடைய பிள்ளைக்கு ஒரு வருத்தம், ஒரு நோய், என் கணவனுக்கு ஒரு நோய். இந்த நோயை விடுபவன் யார்? அல்லாஹ் என்று நம்பி இருக்கிறேன். அந்த நோயை யார் குணப்படுத்த வேண்டும்? அல்லாஹ் தான் குணப்படுத்த வேண்டும். அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பஅஸ் வஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளிக்காக செய்த பிரார்த்தனை. அல்லாஹும்ம ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனான அல்லாஹ்வே, அத்ஹிபில் பஅஸ், இந்த நோயை நீ போக்கி விடு, வஷ்ஃபி, நீ சுகமளித்து விடு, அந்த ஷாஃபி, நீதான் சுகமளிக்க வேண்டும். இந்த உலகத்தில் உன்னை தவிர சுகமளிப்பவர்கள் யாரும் கிடையாது. நீ ஒருவனுக்கு ஆரோக்கியம் கிடைக்க கூடாது என்று நாடிவிட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வைத்திய உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அவனுக்கு சுகமளிக்கவே முடியாது. நீ சுகமளிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் இந்த ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து அவனுக்கு நோயை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாது. இதுதானே நம்பிக்கை. என்னுடைய மகனுக்கு காய்ச்சல், என்னுடைய மகளுக்கு சுகமில்லை என்றாவது ஒரு நாள் ஒரு தஹஜ்ஜத்துடைய நேரம் முஸல்லாவை எடுத்து விரித்து 2 ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு, அல்லது ஏதாவது ஒரு நேரத்தில் 2 ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு சுஜூதிலே வைத்து, யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறது, உன்னை தவிர வேறு யாரும் குணப்படுத்த முடியாது என்று நான் நம்பி இருக்கிறேன், நீ இந்த நோயை குணப்படுத்தி விடு என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு வைத்தியர்களை நாடியவர்கள் எத்தனை பேர் இந்த சபையில் இருக்கும்?
எமது நம்பிக்கை அது ஒரு பக்கம் இருக்கிறது. செயற்பாடுகள் இந்த உலகத்தின் பெரும் பெரும் வைத்தியர்களிடத்தில் லட்சக்கணக்காக செலவழித்து போய்க் கொண்டிருக்கிறோம், போக வேண்டும். ஆனால் அந்த வைத்தியனால் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் குணப்படுத்த முடியாது என்ற நம்பிக்கை இங்கே இருக்க வேண்டும். பிரார்த்தனையினுடைய வடிவத்தையே இழந்திருக்கிறோமே சகோதரிகளே, பிரார்த்தனையினுடைய வடிவத்தையே இழந்திருக்கிறோமே. ஒரு கஷ்டத்திற்காக, ஒரு கடனிற்காக, ஒரு பிரச்சனைக்காக, கணவனுக்கு தொழில் இல்லை என்பதற்காக, வீட்டிலே கடன் பிரச்சனை என்பதற்காக, வருமானம் இல்லை என்பதற்காகவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறோமா? அடுத்தவர்களிடத்தில் பேசிய அளவுக்கு, இன்னொருவரிடத்தில் கடன் கேட்க வேண்டும் என்று நினைத்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறோமா? எங்களுடைய ஈமானை கொஞ்சம் அளவீடு செய்ய வேண்டும் உறவுகள். நாம் வாழுகிற இந்த அற்பமான உலகில் நிறைய மௌத்துகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உபதேசங்கள் நிறைய கேட்டுவிட்டோம், உபதேசங்கள் நிறைய கேட்டுவிட்டோம். செயற்பாடுகள் தான் இனி வேண்டும், செயற்பாடுகள் தான் வேண்டும். அல்லாஹுக்காக வாழுகிற வாழ்க்கையை அப்படியே ஒட்டுமொத்தமாக இழந்திருக்கிறோம் உறவுகளே. இன்னும் ஒரு பக்கம் நன்மைகளினுடைய வடிவங்கள் குறைந்து போகிற அதே நேரம் பாவங்கள், சுப்ஹானல்லாஹ், வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு பாவங்களை தொடர்ந்து செய்து